காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பொலிரோ ஒலிரோப்பிக்க பிற்பனைக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலுங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் புலிரோ பிக்கப் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டிங்க எப்சி கரண்ட்ல இருக்கு இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்குங்க ஓனர் சிங்கிள் ஓனர் நாற்பதாயிரஞ்சில் ரூபாய் கிலோமீட்டர் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் கடலூர் மாவட்டத்தில் திட்டக்குடி பக்கத்தில் தொழுதூர் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறித்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு ஏன் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க புலிரோ பிக்கப் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே